ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நான் தான் உங்களோட எல்ஏ கப்பிள்ஸ் Laksharul. ஸோ இன்றைக்கி வந்து லட்சுமி இல்லை, லட்சுமி வந்து வெளியே போயிட்டான். நான் இன்ட்ரோ தான் பேச வந்திருக்கேன். என்ன வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம தஷ்குட்டியோட வீடியோ vlog நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் அதில் அன்னைக்கு வந்து நம்ம ஷாம்ப்ரோ வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஷாம்ப்ரோ பற்றி ஃபோட்டோ வீடியோ எல்லாமே நம்ம அவங்க தான் நமக்கு எந்த ஃபங்க்ஷனாலுமே. ஸோ உங்கள் வீட்டு ஈவெண்ட்டுக்கு எதுவும் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ஃபோட்டோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் அதை உங்களுக்கு இங்கே தரேன், பார்த்துக்கோங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜுமே நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே ஆட் பண்ணுறேன். ஸோ அவங்களோட லிங்க் எல்லாமே நான் கமெண்ட் ஃபஸ்ட்லேயும் இது பண்ணுறேன். ஸோ அவங்க தான் நம்மளோட தம்பி பர்த்டேக்கு என்னோட நிச்சயதார்த்தத்தில் இருந்து வளகாப்பு, தம்பி பிறந்தது ஃபஸ்ட்டு பர்த்டே, செகண்ட் பர்த்டே, அப்புறம் எங்கள் அண்ணனோட வளகாப்புக்குமே அந்த அண்ணா தான் ஃபோட்டோ எடுத்தாங்க. சூப்பராக எடுப்பாங்க. நமக்கு எப்பயுமே ஃபுல்லாக மன நிறைவாக எடுத்து கொடுப்பாங்க நம்ம அண்ணா. ஸோ அதனால் அந்த அண்ணாவை தான் புக் பண்ணோம். ஸோ வீடியோ வந்து நம்ம தஷ்குட்டி பர்த்டேக்கு எடுத்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோகிராஃபி அண்ட் எடிட்டிங் எல்லாமே வேறு லெவலில் தரமாக இருந்துச்சு. ஸோ அந்த அண்ணா போட்டு கொடுத்த சாங் வேறு, நான் போடுற சாங் வேறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸில் விழும். ஸோ அந்த அண்ணா போட்டு கொடுத்த சாங்கோட நான் வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து இதுதான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா போட்டு கொடுத்தது எல்லாமே நான் ரீல்ஸாக போஸ்ட் பண்ணுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் இதுவே ரொம்ப வளவலன்னு பேசிட்டேன். ஸோ நம்ம தஷ்குட்டியோட செகண்ட் பர்த்டே வீடியோ வந்து நீங்கள் மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
சும்மா ஜாலிக்காக இம்சை பண்ணுவான் சார். மொட்டை பையன் சார், அவனுக்கு கோவம் வந்துச்சு சுத்தி இருக்கவன் தெரிச்சு ஓடுவான். இந்த ஏரியால அவன் தான் சார் பெரிய கை, நம்மளாம் அவனை தொட கூட முடியாது சார்.
அனிச்ச மலரழகே, அச்சு அச்சு வெள்ள பேச்சழகே, என் கண்ணுக்குள்ள கூடு கட்டி காதுக்குள்ள கூவும் குயிலே, நீ எட்டி எட்டி போகையில விட்டு விட்டு போகும் உயிரே.
ஒரு கண்ணில் நீர் கசிய, உதட்டு வழி உசிர் கசிய, பொன்னால சில முறை இறக்கவும் சில முறை பிறக்கவும் ஆனது. அட ஆத்தோட விழுந்த இல அந்த ஆத்தோட போவது போ, நெஞ்சு உன்னோடதான் பின்னோடுதே. அட காலம் மறந்து காட்டு மரமும் பூக்கிறதே. ஒரு தடவை இழுத்து அணைச்சபடி உயிர் மூச்ச நிறுத்து கண்மணியே.
நிறைமாத நிலவே வாவா, நடைபோடு மெதுவா மெதுவா, அழகே உன் பாடு அறிவேன் அம்மா. மசக்கைகள் மயக்கம் கொண்டு மடிசாயும் வாழை தண்டு, சுமையல்ல பாரம் சுகம்தான் அம்மா. தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்மணி கண்மணி.
கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியே உறுத்தும், காணாதவோ உருவம் கண்ணுக்குள்ளேயே நிற்கும். அடி நீ எங்கே, நீ எங்கே, நீ எங்கே, நீ எங்கே, பூ வைத்த பூ எங்கே, மழை தண்ணி உசுர கரைக்குதே. உசுருள்ள ஒருத்திக்கு தாஜ்மஹால கட்டி கொடுத்தவனும் நான் தானே.
ஒரு பிள்ளை கருவில் கொண்டு, ஒரு பிள்ளை கையில் கொண்டு உறவாடும் யோகம் ஒரு தாய்க்கென்று. மழலை போலுந்தன் நெஞ்சம் உறங்கட்டும் பாவம் கொஞ்சம், தாய் குப்பின் தாரம் நான் தானேயா. தாலேலோ பாடுவே நீ தூங்குடா, தாயாக்கி வைத்தது நீயடா நீயடா. இனிமேல் வீட்டில் தினமும் நடக்கும் நாடகம் இனித்திடுமே, ஒளிந்திடும் இணையே உனது விழிகள்.
பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம். வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம். துளை செல்லும் காற்று மெல்லிசையானல் அதிசயம். குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம். அதிசயமே அசந்து போகும் நீ எந்த அதிசயம்.
வீசிப்போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை. ஒரு பட்டம் பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன். நீ தாண்டி போன போது அது தரையில் விழுந்ததடி. மண்ணிலே செம்மண்ணிலே என் இதயம் துள்ளுதடி. ஒவ்வொரு துடிப்பிலும் உன் பேர் சொல்லுதடி. கனவு பூவே வருக, உன் கையால் இதயம் தொடுக. எந்த இதயம் கொண்டு நீ உந்தன் இதயம் தருக. ஓ.
இரவும் அல்லாது பகலும் அல்லாது பொழுதுகளுன்னோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூடாத இடைவெளி எப்போது குறையுமா?